ஆத்ம சமர்ப்பணம். ஓம் ஸ்வரூப நிரூபண ஹேதுவே ஸ்ரீ குருவே நம. சிம்மம் ராசிக்கான கோச்சார கிரக நிலைகள், அதாவது ஆவணி மாதத்திற்கான கோச்சார கிரக நிலைகளை ஆய்வு செய்து பார்க்கும் பொழுது உங்கள் ராசிநாதன் உங்கள் ராசியிலேயே ஆட்சி பெற்று கேதுவுடன் இணைவு பெற்று நிற்கிறார். இது இந்த அமைப்பு உங்களுக்கு அது நல்ல யோக பலனை தரும். அதாவது ஒரு அரசு சார்ந்த அரசு அனுகூலம் பெற்ற தொழில் செய்பவர் அனைவருக்கும் நல்ல மகிழ்ச்சியான சூழ்நிலை, முன்னேற்றமான ஒரு அமைப்பை தரும். அரசு அதிகாரிகளுக்கு நல்ல யோக பலன்களை தரும். அதாவது ஊதிய உயர்வு, உத்தியோக உயர்வு கிடைக்கும். அரசு சார்ந்த தொழில்கள் செய்பவர்களுக்கு நல்ல தொழில் மேன்மை, தொழிலிலே நல்ல லாபம் போன்றவை கிடைக்கக்கூடிய அமைப்பை தரும். அதாவது தேவையில்லாத பிரச்சனைகள், தேவையில்லாத கவலைகளில் இருந்தவர்களுக்கு அந்த கவலைகள் மாறக்கூடியது, அந்த பிரச்சனைகள் உங்களை விட்டு விலகக்கூடிய ஒரு அமைப்பையும் தரும். அதே நேரத்தில் 3 மற்றும் 10 அதிபதியான சுக்கிரன் உங்கள் ராசிக்கு 11ஆம் இடமான மிதுனத்திலே குருவுடன் இணைவு பெற்று நிற்கிறார். அப்போது இந்த தைரிய வீரியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு இந்த 3ஆம் இடம். அப்போது வெற்றி ஸ்தானம் என்றும் சொல்வார்கள். அப்போது உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் இந்த ஆவணி மாதத்திலே எந்த ஒரு காரியத்திலையும் துணிச்சலாக இறங்கி வெற்றி பெறுவீர்கள். அதாவது இது வரைக்கும் ஒரு காரியத்தை செய்யணும் அல்ல ஒரு முயற்சியில் இறங்கணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தவர்கள் கொஞ்சம் தடை தாமதப்பட்டு கொண்டிருந்த அனைத்து விஷயங்களும் உங்களை விட்டு விலகக்கூடிய அமைப்பு. நீங்கள் எந்த ஒரு காரியத்தில் இறங்கினாலும் அது கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றியே தரும். காரியம் மட்டுமல்ல, புதிதாக தொழில் தொடங்கணும், புதிதாக ஒரு வியாபாரத்தை ஆரம்பிக்கணும், இது மாதிரியான ஒரு யோசனையில் இருப்பவர்கள், இது மாதிரியான ஒரு எண்ணத்தில் இருப்பவர்களுக்கு கண்டிப்பாக இந்த மாதம் நல்ல பலனை தரும். நீங்கள் தாராளமாக ஆரம்பிக்கலாம். அது எல்லாமே உங்களுக்கு வெற்றியையும் தரும். மேலும் வீட்டிலே விசேஷ காரியங்கள் தடை தாமதப்பட்டு கொண்டிருந்தது நடைபெறக்கூடிய யோக அமைப்பை தரும். கண்டிப்பாக இந்த மாதத்திலே உங்கள் வீட்டிலே விசேஷ காரியங்கள் நடக்கக்கூடிய அமைப்பையும் தருகிறது. உங்கள் ராசிக்கு 5 மற்றும் அட்டமஸ்தான அதிபதி, அதாவது 5ஆம் இடமான தனுசு மற்றும் அட்டமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மீனத்தின் அதிபதியான குரு பகவான், தனகாரகன் புத்திரகாரகன் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் உங்கள் ராசிக்கு லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மிதுனத்திலே சுக்கிரனுடன் இணைவு பெற்று நிற்கிறார். வியாழ நோக்க பலம் பெற்று நிற்கிறார். அப்போது திருமண வயதில் இருந்தவர்களுக்கு திருமண தடை தாமதம் நீங்கி திருமண காரியம் கைகூடக்கூடிய ஒரு அமைப்பை தருகிறது.
சப்போஸ் உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளுக்கு திருமண காலம், திருமண வயதாக இருந்து தடை இருந்தால் அவர்களுக்கு திருமணம் கைகூடக்கூடிய உங்களுடைய முயற்சியால் நீங்கள் முன்னின்று திருமணத்தை நடத்தக்கூடிய, அதாவது இளைய சகோதர சகோதரிகளுக்கும் சரி மூத்த சகோதர சகோதரிகளுக்கும் சரி அந்த காரியத்தை நீங்கள் முன்னின்று நடத்தக்கூடிய யோக பலனை தரும். அதே போல் புத்திரர்களுக்கு ஒரு தொழில் இல்லை, ஒரு வேலை வாய்ப்பு இல்லாமல் தடை தாமதப்பட்டு கொண்டிருக்கிறது அப்படிங்கிற ஒரு கவலையில் இருப்பவர்களுக்கு உங்களுடைய புத்திரர்களுக்கு குழந்தைகளுக்கு நல்ல உத்தியோகம் கிடைக்கக்கூடிய அமைப்பை தரும். அல்லது உங்களுடைய புத்திரர்களுக்கு நீங்கள் ஒரு தொழிலோ வியாபாரமோ ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிற எண்ணத்தில் இருப்பவர்கள் இந்த காலகட்டத்திலே அவங்களுக்கு வியாபாரத்தை தொழிலை ஆரம்பித்து கொடுத்தால் அவர்களுடைய தொழில் சிறக்கும், தொழில் நல்ல முன்னேற்றத்தை பெறக்கூடிய அமைப்பை தரும். மேலும் 11ஆம் இடம்ங்கிறது நல்ல யோக பலனை தரக்கூடிய அமைப்பு. அப்படின்னா வெளிநாட்டு பிரயாணங்கள் அடிக்கடி செய்யக்கூடிய அமைப்பு. மேலும் உங்கள் ராசிக்கு 2இன் அதிபதியும் லாபஸ்தான அதிபதியும், அதாவது 2ஆம் இடமான கன்னியின் அதிபதியும் லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மிதுனத்தின் அதிபதியுமான புதன் உங்கள் ராசிக்கு விரயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 12ஆம் இடத்திலே மறைவு பெற்று நிற்கிறார். அப்போது வெளிநாட்டு சம்பந்தமான முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். வெளிநாட்டிலே தொழில் செய்பவர்கள், வெளிநாட்டிலே வியாபாரம் செய்பவர்கள், உத்தியோகம் பார்ப்பவர்களுக்கு நல்ல முன்னேற்றமான பலன் கிடைக்கும். தொழில் விரிவுபடுத்தக்கூடிய அமைப்பு, வியாபாரத்தை விரிவுபடுத்தக்கூடிய அமைப்பு, இடம் விட்டு இடம் மாற நினைப்பவர்கள், வீடு விட்டு வீடு மாறணும், நாடு விட்டு நாடு மாறணும் என்ற எண்ணத்தில் இருப்பவர்களுக்கு அது அனைத்துமே உங்களுக்கு கைகூடக்கூடிய ஒரு நல்ல அமைப்பை தரும். மேலும் போட்டி பந்தயங்களிலே கலந்து கொண்டு அதிலே வெற்றி பெறக்கூடியது, பாராட்டு பரிசுகள் பெறக்கூடிய அமைப்பையும் தரும். இந்த 11ஆம் இடம் லாபஸ்தானம் என்று சொல்வதனால லாபத்திற்கு குறைவு இருக்காது. அதே விவசாயத்திற்குமான ஒரு அமைப்பு. இந்த விவசாயத்திற்கான அமைப்பு அப்படிங்கிறதுனால விவசாயம் செழிக்கும், நல்ல மகசூல் கிடைத்து எதிர்பாராத விலை பெற்று லாபம் அதிக அளவிலே கிடைக்கக்கூடிய அமைப்பு. இது 3ஆம் இடம் நன்றாக, அதாவது 3இன் அதிபதி சுக்கிரன் லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால வரக்கூடிய லாபத்தை வைத்து நீங்கள் ஆடை ஆபரண சேர்க்கை, தங்கம், நவரத்னம் போன்ற அமைப்புகளை சேர்க்கக்கூடிய ஒரு யோக பலனையும் தரும். மேலும் பூர்வீக ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு ஐந்தின் அதிபதி 11இல் வியாழ நோக்க பலம் பெற்றிருப்பதனால் பூர்வீக சொத்துக்கள், பூர்வீகத்திலிருந்து வர வேண்டிய அனைத்து விதமான அமைப்புகளும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பையும் தரும். அட்டமஸ்தானத்தின் அதிபதியுமாக இருப்பதனால் நீதிமன்ற வழக்குகள் சந்திப்பவர்களுக்கு நீதிமன்ற வழக்குகள் அனைத்தும் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பை தரும். காரிய தடை தாமதம் தடங்களிலே பாதிப்பு இருந்தவர்களுக்கு காரிய தடை தாமதம் தடங்கல்கள் அனைத்துமே விலகி உங்களுக்கு எடுத்த காரியங்கள் தடையில்லாமல் தாமதமில்லாமல் உடனடியாக நிறைவேறக்கூடிய யோக அமைப்பையும் தரும். அதே நேரத்தில் பெண்கள் அப்படின்னு எடுத்தாலே பெண்களுக்கு மிக யோகமான காலமாக அமையப்போகிறது. இந்த பெண்களுக்கு எதிர்பாராத அளவுக்கு ஒரு நல்ல முன்னேற்றத்தை தரும். முன்னேற்றம்னா தொழில் ரீதியாகவும் சரி, நீங்கள் ஒரு வியாபாரம் செய்பவர்களாக இருந்தாலும் சரி, அல்லது உத்தியோகத்தில் இருப்பவர்களானாலும் சரி, நல்ல யோகமான மாதமாக இந்த ஆவணி மாதம் அமையும். அதாவது ஒரு வேலைக்கு முயற்சி செய்பவர்களுக்கும் வேலை கிடைக்கக்கூடிய யோகம். அதே நேரத்தில் தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு கொண்டிருப்பவர்களுக்கு தொழில் வியாபாரத்தில் நல்ல தன லாபம் கிடைக்கக்கூடிய அமைப்பு. மேலும் குடும்பத்திலே இருந்து வந்த மனக்கசப்புகள், பிரிவினைகள், கருத்து வேறுபாடுகள் மாறி அனைவரும் ஒன்றிணையக்கூடிய நல்ல யோக அமைப்பை தரும். அந்த பிரிவினைகள் மாறுவது மட்டுமல்ல, நண்பர்கள் உறவினர்கள் மத்தியிலே கௌரவம் அதிகரிக்கக்கூடிய அமைப்பு, புகழ் கூடக்கூடிய அமைப்பு. நண்பர்கள் உறவினர்கள் உங்களுக்கு ஒத்தாசையாக மிக மிக பயனுள்ளதாகவும் இருப்பார்கள். மேலும் நண்பர்களால் வருமானம் பெறக்கூடிய ஒரு அமைப்பும் உண்டு. மேலும் நீர்நிலை ஏற்படுத்த நினைப்பவர்கள் இந்த காலகட்டத்தில் நீர்நிலை ஏற்படுத்தினால், அதற்கான முயற்சி எடுத்தால் அதுவும் வெற்றி தரும். 10ஆம் இடத்துல உங்கள் ராசிக்கு விரயஸ்தானாதிபதியான 12இன் அதிபதி சந்திரன் உச்சம் பெற்று நிற்கிறதுனால உங்களுக்கு இது உங்களுக்கு மோட்சம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு. அதே நேரத்தில் அகால உணவு, அகால தூக்கம் என்று சொல்லக்கூடிய நேரத்துக்கு உணவு உண்ண முடியாமல் உணவு காலதாமதமாக இருந்தது. அதே நேரத்தில் தூக்கமின்மையால் அவதிப்பட்டவர்கள், இவர்கள் அனைவருக்கும் தூக்கமின்மை, உணவு பிரச்சனைகள் எல்லாமே சரியாகக்கூடிய அமைப்பு. மேலும் உங்கள் ராசிக்கு 6இன் அதிபதி, அதாவது மகரத்தின் சனி பகவான் உங்கள் ராசிக்கு 7ஆம் இடமான கண்டக சனியாக 7இலே நிற்கிறார். ராகுவுடன் இணைவு பெற்று நிற்கிறார். அப்போது இதுவரைக்கும் கணவன் மனைவி பிரச்சனை, கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு பார்ட்னர்களுக்குள் இருந்து வந்த பிரச்சனை, மேலும் வம்பு வழக்கு பிரச்சனைகள் உங்களை தேடி வந்து அவதிப்பட வைத்து கொண்டிருந்தது. அதாவது ஒரு விதமான மனக்கலக்கத்தை கொடுத்து கொண்டிருந்தது, தீராத மனக்கவலையால் அவதிப்பட்டு கொண்டிருந்தது. இது மாதிரியான அமைப்புகள் எல்லாமே மாறி இப்போது அந்த பிரச்சனைகள் எல்லாமே உங்களை விட்டு விலகுவது மட்டுமல்லாமல் நல்ல பலனும் கிடைக்கப் போகிறது. அதாவது களத்திர விரோதம் மாறி களத்திர ஒன்றிணையக்கூடிய அமைப்பு, இது மாதிரியான நல்ல யோக பலனையும் தரும். இது இந்த அட்டமஸ்தானம் அப்படிங்கிறது நீதிமன்ற வழக்கு தான் சொல்லுவாங்க. நீதிமன்ற வழக்கும் உங்களுக்கு சாதகமாக வரும். அதே நேரத்தில் பிரயாணத்தின் போது சிறு சிறு காயங்கள், விபத்துகளை சந்தித்தவர்களுக்கு அதுவும் இனி இருக்காது. அது எல்லாமே மாறக்கூடிய ஒரு அமைப்பை தரும். கல்வி அப்படின்னு எடுத்தாலே உங்களுக்கு உங்கள் ராசிக்கு 4இன் பதி விருச்சிகத்தின் அதிபதியான செவ்வாயும் உங்கள் ராசிக்கு பாக்கியஸ்தான அதிபதியுமான செவ்வாய் பகவான் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்துல நிற்கிறதுனால உங்களுக்கு இந்த சுகத்திற்கு குறைவு இருக்காது. மருத்துவ செலவுகள், மருந்து வகைகளுக்கான ஒரு செலவுகள் எல்லாமே நின்றுவிடக்கூடிய யோக அமைப்பை தரும். அது எல்லாமே குறைந்து நின்றுவிடும். அந்த செலவுகள் இனி இருக்காது. மேலும் வீடு, மனை, வாகன யோகமும் உண்டு. அதே நேரத்தில் கால்நடை வளர்ப்பு, கால்நடை வளர்த்து விற்பனை செய்பவர்களுக்கும் நல்ல யோக பலனை தரும். தங்க நகை தொழில் செய்பவர்களுக்கு அந்த தங்க நகை தொழில் நல்ல விறுவிறுப்பாக, வியாபாரம் சுறுசுறுப்பாக நடைபெறுகிறது. அந்த தொழில் செய்பவர்களுக்கு தேவையான அளவிற்கு மேற்கொண்ட ஒரு ஆர்டர்கள் கிடைக்கக்கூடிய, அதாவது வேலை நிற்காமல் வேலையில் ரொம்ப பிஸியாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பையும் தரும். மாணிக்க கற்கள் விற்பனை செய்பவர்களுக்கும் நல்ல யோக பலனை தரும். அதாவது பொது காரியங்களில் ஈடுபடுபவர்களுக்கு, அதாவது மக்கள் தொடர்பு சார்ந்த வேலை செய்பவர்களுக்கு நல்ல யோக பலன் உண்டு. மேலும் குலத்தொழில் என்று சொல்லக்கூடிய தந்தை பார்த்து வந்த வியாபாரமாகட்டும், தந்தை பார்த்து வந்த தொழிலை யாரெல்லாம் செய்கிறீர்களோ அவர்கள் அனைவருக்கும் நல்ல யோக பலனை தரக்கூடிய அமைப்பாக இந்த மாதம் அமையும். இந்த ஆவணி மாதம் சிம்ம ராசிக்காரர்களுக்கு அனைத்து விதத்திலேயுமே நல்ல பலன் தரக்கூடிய யோக மாதமாக அமையும். இதற்கு முன்பு வந்த பதிவு, அடுத்தடுத்து வரக்கூடிய பதிவுகளை நீங்கள் பார்க்கணுன்னு விரும்புனீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி. ஓம் சிவாய நம.